நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
முன்னாள் அமைச்சர்கள் 6 பேரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பிரிஞ்ச எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்த அதிமுகவா உருவாக்கணும் அப்படின்னு சொன்னதா வெளிவந்த தகவல்களும் அதால ஏற்பட்ட அதிர்வலைகளும் அடங்குறதுக்குள்ளேயே இந்த 6 பேரோட சந்திப்புக்கு பின்னாடி பாஜக இருக்கிறதா இப்போ ஒரு புது தகவல் வெளிவந்திருக்கு. கடந்த 8ஆம் தேதி சேலம் ஓமலூர்ல இருக்கக்கூடிய அதிமுக கட்சி அலுவலகத்துல டெல்டா பகுதியில இருக்கக்கூடிய மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து அதிமுக இணையறதுக்கான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சி நடந்த அன்னைக்கு இரவு தான் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, Sengottaiyan, CV Shanmugam, Natham Viswanathan, KP அன்பழகன்கிற 6 பேரு எடப்பாடி பழனிசாமியை அவருடைய வீட்டுல ஏறத்தாழ ஒரு 2.5 மணி நேரம் சந்திச்சு பேசினதாவும், அங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, கட்சி வர வர ரொம்பவே தொய்வடைஞ்சுக்கிட்டு சரிவு பாதையை நோக்கி போயிட்டே இருக்கு, தொடர் தோல்விகளாகவும் இருக்கு, இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி நம்ம மீட்டு கட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் சொன்ன மாதிரி கட்சி பல ஆண்டுகள் இருக்கணும்னா பிரிஞ்ச எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு பேசினதா ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து பல சமூக வலைதளங்கள்லையா இருக்கட்டும், செய்தி ஊடகங்கள்லையா இருக்கட்டும், பல விவாதங்கள் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த தகவலுடைய அதிர்வலைகளே இன்னும் அடங்குறதுக்குள்ள இந்த 6 பேரை போய் சந்திக்கிறதுக்கு பின்னாடியில பாஜக இருக்கிறதா இப்போ ஒரு புது தகவல் வெளிவந்திருக்கு. அதை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 8ஆம் தேதி நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் சென்னையில இருக்கக்கூடிய ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்துல இந்த தேர்தல் 2024 மக்களவை தேர்தல்ல அதிமுக தோல்வி அடைஞ்சதற்கான காரணம் சம்பந்தமா பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒவ்வொரு மாவட்டமா அந்த நிர்வாகிகளோட தொடர்ந்து ஆலோசனை அப்படிங்கிறது நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்திலையுமே வந்து நிர்வாகிகள் பல அதிருப்தி அளிக்கக்கூடிய தகவல்களையும் அவங்களுடைய கோரிக்கைகளையும் முன்வைக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா சொல்லணும்னா 2026ல கண்டிப்பா நமக்கு ஒரு பலமான கூட்டணி தேவை, முக்கியமா நாம் தமிழர் சீமானோட அதிமுக கூட்டணி வைக்கணும்னு ஒரு 2-3 மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட சொன்னதா வந்து சொல்லப்படுது. அது இல்லாம சசிகலாவோட சேரணும் அப்படின்னு ராமநாதபுரம், தஞ்சை மாவட்ட நிர்வாகிகள் கோரிக்கை வச்சதா சொல்றாங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து பலம் இழக்கிறதுக்கான காரணம் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வரல, அதனால கண்டிப்பா ஓபிஎஸ் சசிகலா வந்து அதிமுகல மீண்டும் ஒன்றிணையணும் அப்படின்னு தென் மாவட்ட நிர்வாகிகள் வந்து சொன்னதாலாம் சொல்லப்பட்டது. இப்படி பல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களை வந்து நிர்வாகிகள் பேசிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் கட்சியை இவங்கெல்லாம் இல்லாம எப்படி நம்மளால பலப்படுத்த முடியும் அப்படிங்கிற அவருடைய ஐடியாஸையும் வந்து இன்புட்ஸை கொடுத்துட்டு இருந்ததாகவும் செய்திகள் வெளிவந்தது. சொல்ல போனா இளைஞர்கள் அதிமுக நம்ம கட்சியில அதிக அளவுக்கு முன்னாடி மாதிரி இல்ல, சோ இளைஞர்களை அதிமுகவை நோக்கி வர வைக்கிறதுக்கான எல்லா செயல்பாடுகளையும் நம்ம கட்சி ரீதியா செய்யணும், அப்படி செஞ்சோம் அப்படின்னாலே அதுவே ஒரு புத்துயிர் கொடுத்தா மாதிரி கட்சிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது இல்லாம இஸ்லாமியர்கள், குறிப்பா சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் எல்லாமே நமக்கு பக்கம் வந்து திரும்ப பழைய மாதிரி வரணும். நம்ம பாஜக கூட கூட்டணியில இருந்ததுனாலதான் சிறுபான்மையினர்கள் வாக்கு நம்ம கிட்ட இருந்ததும் திமுக பக்கம் போணுச்சு. இப்போ பாஜகவில இருந்து நம்ம கூட்டணியை உடைச்சிட்டு நம்ம வெளியில வந்திருக்கிறப்போ சிறுபான்மையினருடைய வாக்குகள் எல்லாத்தையும் நம்ம மீட்டு கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா களத்துல இறங்கி அந்த ஊரகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியம், கிளைக்கழகம்னு எல்லாருமே களத்துல இறங்கி வேலை பார்த்தாதான் சிறுபான்மையினர்களுடைய வாக்கு நமக்கு வரும். நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் நம்ம சிறுபான்மையினர்களுடைய வாக்குகளை ரொம்பவே நம்பி இருந்தோம். ஆனா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் நமக்கு வரல. அதை எய்ம் பண்ணி இனிமே நம்ம உள்ள வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம நம்ம இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த பல நலத்திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஒரே வருடத்துல 11 அரசு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம். டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா நம்ம அறிவிச்சோம். ஸோ அதனாலதான் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் மாதிரியான பல திட்டங்கள் அங்க உள்ள நுழைய முடியாம தடுத்து நிறுத்து விவசாயத்திற்கான இடம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வந்து வாங்கி கொடுத்தோம். இந்த மாதிரி நம்ம செஞ்ச நல்ல திட்டங்கள் எல்லாம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு. அது இல்லாம மேல்மட்ட நிர்வாகிகள், அதாவது மாவட்ட செயலாளர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையிலேயே நிறைய வந்து கருத்து மோதல்கள், ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாமே வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல நடந்ததாகவும் பல செய்திகள் அப்படிங்கிறது வெளிவந்தது. இப்போ இந்த 6 பேருடைய சந்திப்புக்கு பின்னாடியும் பாஜக இருக்கிறதா ஒரு புது தகவல் வெளிவந்திருக்கு. ஏன்னா 8ஆம் தேதி ஓமலூர்ல நடந்த அந்த மாற்று கட்சியில இருக்கிறவங்க அதிமுக சேர்றதுக்கான ஒரு நிகழ்ச்சியில முடிஞ்சதுக்கு பிறகுதான் அன்னைக்கு இரவு இந்த 6 பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனா இவங்க 6 பேருமே அதற்கு முதல் நாளே வந்து கோவையில இவங்க 6 பேரும் சந்திச்சு ஒரு கூட்டம் நடத்தினதாகவும் என்னென்னலாம் பேச போறோம் அப்படிங்கிறது சம்பந்தமா அந்த உரையாடல் இருந்ததாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயமா இதுல என்ன பார்க்கப்படுதுன்னா, இந்த 6 பேர்ல 2 முன்னாள் அமைச்சர்கள் அந்த ஆலோசனை நடக்கிறதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சர்களை சந்திச்சு பேசினதாகவும் அவங்க சொன்ன ஆலோசனைப்படிதான் அவங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பேசினதா தகவல் வந்திருக்கு. குறிப்பா எஸ்பி வேலுமணி, தங்கமணியே வந்து இந்த கருத்தை சொன்னதை எடப்பாடி பழனிசாமியாலேயே ஏத்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில அவர் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஆனா இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இதுல வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள்ல சொல்றாங்களாம். அவருடைய கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்த சொல்லி பாஜக அவர் வந்து பின்னாடி இருந்து இயக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் அதிமுகக்குள்ள ஒரு பிளவு வந்தது. அதுக்கப்புறம் தான் பல இதுவா வந்து நம்ம சிதறி போனோம். சசிகலா அவர்கள் என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம அதிமுக பிரியறதுக்கு காரணமாவே பின்னாடியில இருந்தது பாஜக தான். ஓபிஎஸ் தூண்டி விட்டதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சு நம்ம கட்சியை நாளா பிரிச்சு நம்ம கட்சியே இல்லாம ஆக்கணும்னு நினைச்ச பாஜக இப்போ மீண்டும் இவங்களெல்லாமும் இயக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ முன்னாள் அமைச்சர்கள் ஏன் இப்படி பேசுறாங்க, இதெல்லாம் மாத்தி மீண்டும் இவங்கெல்லாம் இல்லாம நம்மளுடைய கட்சியை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் கண்டிப்பா சமாதானம் படுத்த முடியுங்கிற முயற்சியில எடப்பாடி பழனிசாமி இறங்குவாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனா இந்த 6 பேரும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. திரும்பவும் ஒரு மீட்டிங் இருக்கதாவும் அந்த மீட்டிங்லயும் நீங்க நம்ம முதல் முறை நாங்க சொன்னதுக்கு என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற சம்பந்தமா இந்த 6 பேர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு கேட்க போறாங்கன்னு சொல்லப்படுது. சோ இவங்க கேட்கிற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன பதில் சொல்ல போறாரு, சோ அந்த பதில வந்து இவங்க காம்ப்ரமைஸ் ஆகி சமாதானமா வந்து இப்போ இருக்கிற இதே அதிமுக வந்து அப்படியே செயல்பட போதா, இல்லைன்னா இன்னைக்கு தென்காசியில வந்து சசிகலா அவர்கள் அவங்களுடைய நடைபயணத்தை தொடர்ந்திருக்காங்க. அந்த நடைபயணத்துல பலத்த வரவேற்பு வந்து சசிகலாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுகவுடைய கொடி, அதிமுகவுடைய சின்னம் எல்லாமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. போஸ்டர்கள் ரொம்ப பரபரப்பா ஓட்டப்பட்டிருக்கு. அதாவது இவ்வளவு நாள் ஆடினவங்களா அடங்கிட்டாங்க, ஆடியில அடி எடுத்து வைத்து ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காங்க சசிகலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதுனால இன்னையிலேருந்து இவங்களோட பயணம் தொடங்குது அப்படின்னு. சசிகலாவோட பயணத்துக்கு பின்னாடி அவங்களுடைய தம்பி divakaran இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ சசிகலா, divakaran, ஓபிஎஸ், டிடிவி இவங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற இந்த 6 பேருடைய கணக்கு எடுபடுதா, இல்லைன்னா இவங்கெல்லாம் இயக்குறது பாஜக தான், பாஜக தான் இவங்களெல்லாம் இயக்குது, பாஜக அதிமுகவை இன்னும் ஒன்றும் இல்லாம பண்ண போகுது, அதுக்கான கணக்கு தான் இது அப்படின்னு சொல்லி இவங்க 6 பேரையும் வந்து எடப்பாடி பழனிசாமி சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா என்னதான் 10 தோல்வி பழனிசாமின்னு சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்து தேர்தல் களமிறங்கினதுன்னா பிரிஞ்சதுக்கு பிறகு அவருடைய தலைமையினா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதற்கு முன்னாடி ஒரு 7 தோல்விகளுக்கு ஓபிஎஸ்ஸுமே வந்து உடன் இருந்தாரு. ஸோ 10 தோல்வி பழனிசாமிங்கிற 10 கணக்குமே எடப்பாடி பழனிசாமிக்கு வராதுன்னு அவருடைய நெருங்கிய வட்டாரத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஸோ பாஜகவை நம்பி களமிறங்கி நம்ம மீண்டும் நம்முடைய கட்சியை அழிக்க வேண்டாம், நம்மளால கண்டிப்பா முடியும், 26ல நம்ம களமிறங்குவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில தான் இறங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமாதானத்துக்கு இவங்க 6 பேரும் வந்து ஓகே சொல்றாங்களா, இல்லைன்னா அவங்களுடைய கருத்துல ஸ்ட்ராங்கா இருந்து மீண்டும் ஒன்றிணைந்த அதிமுகவை தான் உருவாக்கணும்னு சொல்றாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.